பல வருஷமா இழுத்துக்கிட்டு இருந்த தளபதி விஜயோடைய இன்கம் டாக்ஸ் மேட்டர்ல இப்போ ஒரு முக்கியமான அப்டேட் கிடைச்சிருக்குது. 2015 ஆரம்பிச்ச இந்த புலி பட பிரச்சனை இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. 2015 செப்டம்பர்ல விஜய் வீட்டுல ஐடி ரெய்டு நடந்துச்சு. அப்போ புலி படத்துக்காக விஜய்க்கு மொத்தம் 21 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தது தெரிஞ்சது. இதுல 16 கோடி செக் மூலமா வந்திருந்தது. ஆனா மீதி இருந்த 4 கோடியே 93 லட்சம் ரூபாய் கணக்குல காட்டாம ரொக்கமா வாங்கினதா ஐடி துறை கண்டுபிடிச்சாங்க. இதையடுத்து விஜய் தரப்பு அந்த வருஷத்துல எக்ஸ்ட்ராவா 15 கோடி ரூபாய் வருமானத்தை கணக்குல காட்டி வரியை செலுத்திட்டாங்க. வரியத்தான் கட்டியாச்சே, அப்புறம் என்ன பிரச்சனைன்னு பார்த்தா நீங்களா கணக்குல காட்டல, நாங்க கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் காட்டினீங்க, அதனால வருமானத்தை மறைச்சதுக்காக உங்களுக்கு 1.5 கோடி ரூபாய் அபராதம்னு 2022 ஐடி துறை ஆர்டர் போட்டுச்சு. அபராதம் போடுறதுக்குன்னு ஒரு கால அவகாசம் இருக்குது. 2019க்குள்ள போட வேண்டிய ஆர்டரை 2022 போட்டா எப்படி சொல்லுன்னு சொல்லி விஜய் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டாரு. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி இப்போ தீர்ப்பு சொல்லியிருக்காரு. விதிமுறைப்படித்தான் அபராதம் விதிக்கப்பட்டிருக்குது, அதுல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி விஜய் போட்ட வழக்க தள்ளுபடி செஞ்சுட்டாரு. ஒருவேளை இந்த அபராதத்தை எதிர்த்து முறையிடணும்னா நீங்க வருமான வரி தீர்ப்பாயத்தை அணுகலாம்னு கோர்ட்டு ஒரு வழியை சொல்லியிருக்குது.